Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில ஆண்களை பத்தின தெரியாத விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். ஏன்னா சொல்ல வேண்டியதனுடைய கடமை இல்லையா? பெண்கள் எப்படி நம்ம நாட்டினுடைய கண்கள் அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி ஆண்கள் நம் நாட்டின் தூண்கள். சரி சொல்லி விடுவோம் எனிவேஸுங்க. பட் ஆண்களை பத்தி நம்ம சொல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ஆண்கள் சராசரியா வந்து பெண்களை பார்க்கறாங்க இல்லையா, பார்க்கறதுக்கே அவங்களுடைய வாழ்நாள்ல ஒரு வருஷத்தை செலவு பண்றாங்க அப்படின்னு சொல்லுவோம். பெருமையா பேசினாலும் சொல்ல வேண்டியதனுடைய கடமை இல்லையா? ஆண்கள் சராசரியா அவங்களுடைய வாழ்நாள்ல ஒரு வருஷத்தை ஒதுக்கி பெண்களை மட்டுமே பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. கல்யாணம் ஆகலைனாலே எல்லாரும் ஜாலியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு வகையில் உண்மைதான் போல. இட்லியில மட்டுமே பாத்தீங்கன்னா நிறைய ஆண்கள் கல்யாணம் ஆகாம இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாம் ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவங்களுடைய ஃபேமிலியோட தான் இருக்காங்க, அப்பா அம்மாவோட இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு லைஃப் இது வரைக்கும் யாருக்குமே இருக்காதுங்க அப்படின்ற மாதிரி பயங்கர சந்தோஷமா இருக்காங்களாம். கொடுத்து வச்ச பயப்புள்ளைங்க. ஆண்கள் கிட்ட இருந்து பெண்கள் நிறைய விஷயத்தை அடாப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா. நம்ம டிஷர்ட் போட்டா பெண்கள் டிஷர்ட் போடுறாங்க, நம்ம ஜீன்ஸ் போட்டா பெண்கள் ஜீன்ஸ் போடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது ஹை ஹீல்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதுவும் ஆண்கள் கிட்ட இருந்து சுட்டதுதான்ப்பா. எஸ், முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தங்களுடைய ஃபேஷனுக்காகவும் ஹைட்டை உயர்த்தி காட்டணும் அப்படின்றதுக்காகவும் அவங்களுடைய பூட்ஸ்லேயே ஹீல்ஸ் இருந்திருக்கு. ஆனால் இப்போ அதே மாதிரி ஷார்ப் ஹீல்ஸை கேர்ள்ஸ் போட்டு நடக்கிறாங்க. ஆண்கள் எல்லா வகையிலுமே பாவமாக தான் இருக்காங்க. அதுலயும் அவங்க ஷேவ் பண்ற விஷயம் இருக்கு பாருங்க, அவங்களுடைய வாழ்நாளில் ஆறு மாசத்தை மட்டும் ஷேவ் பண்றதுக்காகவே பயன்படுத்துறதா சொல்றாங்க. எஸ், நோ ஷேவ் நவம்பர் அப்படின்றது ஒரு மாசம் தானே, அப்போ மீதி எல்லாம் ஷேவ் பண்ணிட்டே இருந்தா சிக்ஸ் மந்த் கரெக்டாக தான் இருக்கு. நவம்பர் மாசம் ஷேவே பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் இல்லையா, அதே நவம்பர் நைன்டீன்த் ஆண்கள் தினம்னு ஒன்று இருக்கு. எஸ், சத்தியமாவே இருக்கு. அப்படிப்பட்ட ஆண்கள் தினத்துல யாரெல்லாம் நம்மளை சுத்தி ஆண்களா இருக்காங்களோ பெண்கள் எல்லாரும் செலிப்ரேட் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் அந்த நாளை கண்டுபிடிச்சாங்க. பட் பாத்துக்கங்க, அந்த நாள்ல தான் ஆண்கள் அதிகமா அடி வாங்கிட்டு இருக்காங்களாம். என்ன மாதிரி ஆண்கள் தான் பெண்கள் கிட்ட அதிகமா லவ் ப்ரப்போசல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கெடுப்பு இருந்தா, இன்னொரு கணக்கெடுப்பு என்ன சொல்லுதுன்னா பெண்களே வந்து ஆண்கள் மேல இம்ப்ரெஸ் ஆகி அவங்க கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணலான்னு போகும்போது தான் ஆண்கள் படால்னு ஓப்பன் பண்ணிடுறாங்க. எனிவேஸ் கொஞ்சம் பொறுமையா இருந்தாங்கன்னா பெண்களே அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணிடுவாங்க. எல்லாருமே பண்ற தப்பு தான், என்ன பண்றது, அவள் அவசரம் பயப்பிள்ளைக்கு. குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா. அப்படி இருக்கும்போது கூட ஆண்கள் குழந்தை பிறந்தாச்சுன்னா பத்து சதவீதமான ஆண்கள் அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் டிப்ரெஷனுக்கும் போயிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேபி அது எதுக்காக வேணா இருக்கலாங்க. டைப்பர் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு இல்லையா. மின்னல் தாக்குதுன்னு வச்சுக்கோங்க, பெண்களை விட ஆண்களுக்கு தான் மின்னல் தாக்குதல்ல அதிகமான பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இடி விழுகிறது அப்படின்னு சொல்லும் போது பெண்கள் தான் நம்ம தலையில இடியை போடுவாங்க. இது சும்மா காமெடிக்காக, பட் நிஜமாவே இடி விழுகுது அப்படின்னா அதுல பாதிப்பு பெண்களை விட ஆண்களுக்கு தான் அதிகம்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில நம்ம ஆண்களை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.